நான் ஒரு சாட்சியா சொல்றேன், ஒரு கார்டியாலஜிஸ்ட் ஐசியூல போய் பேஷண்ட்டை பார்த்துட்டு இப்படி டேபிள்ல நின்று அந்த பேஷண்ட்டுக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதிட்டு இருக்கிறாங்க. எழுதிட்டு இருக்கும் போதே அப்படி சாஞ்சு கீழே விழுந்தாங்க. என்ன நடந்தது? கார்டியாலஜிஸ்டுக்கே என்ன வந்துருச்சு? Heart attack. இருபத்தி நாலு வயசுலலாம் ஹார்ட் அட்டாக் வருது, முப்பத்தோரு வயசுல ஹார்ட் அட்டாக் வருது, இருபத்தெட்டு வயசுல ஹார்ட் அட்டாக். வாழ்க்கை நிலையில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு அக்கினி வரும். அந்த அக்கினி எப்பனா வந்து உங்களை பரலோகம் கூட்டி சொல்லும். வசனம் சொல்லுது, அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில் இதோ அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது. எலியா சுழற்காற்றிலே பரலோகத்திற்கு ஏறி போனார். ஆண்டவரே, நீங்க என்னைக்கு வர்றீங்களோ எனக்கு தெரியாது, ஆனா என்னை என்னைக்கு கூப்பிடுவீங்களோ அன்னைக்கு என்னை அழைத்து செல்ல என்ன வரப்போகுது? அக்கினி ரதம். ஒரு ஆண்டவரை அறிந்த பிள்ளைக்கு மரணம் என்பது தேவன் தருகிற வெகுமதி. அதனாலதான் அந்த வெகுமதி வர்றதுக்கு முன்னாடி ஆண்டவருக்காக வாழ்ந்துடணும். ஒவ்வொரு நாளையும் கர்த்தருக்காக, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்காக.